எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் தாத்தா என்னுடைய மாமனாருக்கு ஐந்தாவது வருட நினைவு நாளுங்க. அவர் இறந்து எங்களுக்கு வந்துட்டு இன்னையோட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் வாழ்க்கையில் பெரிய பேரிழப்புன்னு பார்த்தீங்கன்னா அவரோட மறைவு தாங்க சொல்லுவோம். இன்றைக்கி காலையில் நான் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய பூஜை வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அவங்க கடமைக்கு அவங்களுக்கான கடமைகளை நான் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டோங்க. அவங்கள வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா என் பிள்ளைங்க வந்து முக்கியமாக அவர் வழிபடணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் காலையிலேயே என்னுடைய பூஜை வேலையை முடிச்சிட்டேங்க. அந்த மாதிரி ரொம்ப நிறைய கண்டிப்பானவருங்க. அவர்கிட்ட நிறைய விஷயத்தை வந்துட்டு நம்ம கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். முக்கியமாக சேமிக்கிற பழக்கத்தை சொல்லி கொடுத்தாருங்க. ஒரு ரூபாய் ஆனாலும் அதில் வந்துட்டு எண்பது பைசா சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாரு. குறைந்த சம்பளமாக இருந்தாலும் அதில் அந்த சேமிப்பு வந்து நம்மளை பெரிய அளவு உயர்த்துங்க. அந்த மாதிரி கொஞ்சம் வருமானமாக இருந்தாலும் அதில் சேமித்து பிள்ளைங்களுக்கு வந்து நல்வழிப்படுத்தினார். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு மூணு பொண்ணுங்க இருந்தாலும் மூணு பொண்ணுங்களையும் நல்லபடியாக கட்டி கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தாருங்க. அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் இவர் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு தோள் கொடுத்து நின்னாருங்க. அது முக்கியமாக அவருடைய பிள்ளைகள்லாம் சொல்லவே வேணாங்க. சில்வர் ஸ்பூன் பேபின்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வளர்த்து அந்த மாதிரியே அவர் கடைசி அவர் இறக்குற வரலையும் அவங்க பிள்ளைய வந்து அவ்வளோ சொகுசோடு வச்சு வளர்த்துட்டு இருந்தார். அவர் இருக்கிற வரலையும் எங்களுக்கு கஷ்டம்னா என்னென்னு தெரியாமல் இருந்தோங்க. இறந்த பிறகு தான் நிறைய மிஸ் பண்ணுறோம். அவங்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் நாங்கள் நிறையவே கஷ்டப்படுறோன்னே சொல்லாங்க. அவங்களோட வழி வழிகாட்டுதல் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி எங்களுக்கு பெரிய உறுதுணையாக இருந்த பர்சன் எங்கள் தாத்தா பாட்டி. பாட்டி வந்துட்டு தாத்தா இறந்து ஒரே வருஷத்தில் இறந்துட்டாங்க. அவங்களுடைய அன்பு எந்த எப்பேற்பட்டது பாருங்கள். அவருக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் முடிச்சுட்டு மூன்று மாதங்களில் சடனாக சிக்காக இறந்துட்டாங்க. அவங்களுக்கும் பெரிய வியாதி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. டக்குன்னு அவங்க இறந்துட்டாங்க. இவர் இருக்கிற வரலும் அவங்க தனி தன்னம்பிக்கையோடு தைரியமாக இருந்தாங்க. இவர் இறந்த பிறகு அவங்க உடனே இறந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த வீ அந்த நாட்டில் இருக்கிற ஊர் நல்லா இருக்கணும். ஊர் நல்லா இருக்கணும்னா வீடு நல்லா இருக்கணும், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா அந்த குடும்ப தலைவர் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்கங்க. அந்த மாதிரி எங்கள் குடும்பத் தலைவர் வந்துட்டு அந்தளவுக்கு சிறப்பாக இருந்ததுனால தான் எங்கள் குடும்பங்கள் வந்து இன்றைக்கி நல்லா இருக்குது. அவர் அது முக்கியமாக வந்துட்டு தாய் தகப்பனுடைய அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையிலேருந்து நாங்கள் ஒரு நிமிஷமும் தவறுனது கிடையாதுங்க. அன்று முதல் இன்று வரை அவருக்கு என்ன செய்யணுமோ, அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் வந்துட்டு சிவிஏ ஸ்ட்ரோக் வந்துட்டு இருந்தார். அப்போது அவருக்கு செய்ய வேண்டிய கேர், அவங்களுக்கு என்ன பணிவிடை செய்யணுமோ அதுலேருந்து ஒரு நிமிஷம் கூட தவறுனதே கிடையாதுங்க. அந்தளவுக்கு எல்லாம் வந்துட்டு கேர் பண்ணி தான் நாங்கள் அவங்களுக்கு எ எங்களுக்கு மனசாட்சி பிரகாரம் நாங்கள் அன்று முதல் இன்று வரை எல்லாமே எங்களுடைய கடமைகளை செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த இந்த வீடியோ மூலயமா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய வந்து பெற்றவங்களை வந்து கவனிக்காமல் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் நிறைய கஷ்டப்பட வைக்கிறாங்கங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால நிறைய பேஷண்ட்டை பார்ப்பேன். நிறைய பேரோட கஷ்டத்தை பார்க்கும்போது மனசு வலிக்குங்க. அந்த கஷ்டத்தை நான் இப்போ தயவு செஞ்சு பெரிய வேண்டுகோளாக வைக்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பிள்ளைங்க வந்துட்டு தாய் தகப்பனை கஷ்டப்பட வைக்காதீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் செலவு பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீ செலவு பண்ணுறதுல பத்து பர்சன்ட் உங்கள் தாய் தகப்பனை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். திரும்பி பார்த்து கவனிங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்காக ஒதுக்குங்க.
ஒதுக்கி அவங்களுக்கு தேவை என்ன, அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத கவனிங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை கவனிக்கிற மாதிரி மூன்று மடங்கு அதிகமாக தான் உங்களை வளர்த்துருப்பாங்க. அது நீங்கள் யாரும் யாருமே நம்ம யாருமே மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்களும் உங்கள் பிள்ளைங்களை கவனிக்கிற மாதிரியே உங்களோட தாய் தகப்பனை கவனிச்சுக்கோங்க. இது என்னுடைய பெரிய வேண்டுகோளாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய கஷ்டங்களை கவனி பார்க்குறோம். ஏன்னா நமக்கும் வயசாகுது, நாமளும் நல்லா இருப்போம், நம்ம யாருமே சொல்ல முடியாது. நம்ம நிலமையும் மாறும். நம்ம தாய் தகப்பனுக்கு நம்ம செய்கிற ப பணிவிடை வந்து நம்மளை என்னென்னைக்கும் பாதுகாக்கும், நம்மளை நல்வழிப்படுத்தும் பாருங்கள். தாய் தகப்பனோட ஆசீர்வாதம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் கடவுளேங்க. அதனால் வந்து அவங்களை கைவிட்டுறாதீங்க, நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இதோ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம். அவங்க குடும்பம் எங்கள் குடும்பமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. எங்கள் முன்னோர்கள் எல்லாரும் வந்து காக்காயாக வந்து நாங்கள் வச்ச படையலை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு பெரிய சந்தோஷமே இந்த நேரத்தில் இந்த காக்காயை வந்து எடுக்கிறதாங்க. காக்கா எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்துட்டு போயிட்டு ஒரு நாலு பேர் கூப்பிட்டு வந்துருச்சு. உடனே எங்கள் வீட்டுக்காரர் கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாருங்க. எங்கள் பெரியப்பா பெரியம்மா எங்கள் தாத்தா பாட்டின்னு சொல்லிட்டு. உடனே நான் சொன்னேன், எல்லாம் உங்கள் குடும்பமே இங்கே தான் இருக்குது, காக்காயாக இருக்குன்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க காலையில்.